சற்று முன் CSK அணியில் மாற்றம், முக்கிய வீரர் விலகல், குழப்பத்தில் ஸ்டீபன் பிளமிங். அதாவது பிசிசிஐ நடத்தும் பிரதான உள்நாட்டு ஒருநாள் தொடர் என்றால் அது விஜய் ஹசாரே தொடர்தான். இந்த தொடரில் டி பிரிவில் தமிழ்நாடு அணி மிசோரமை எதிர்கொண்டது. அந்த வகையில் விஜயநகரம் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டேஸ் வென்ற தமிழ்நாடு அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்துதான் களமிறங்கிய மிசோரம் அணி வீரர்கள் தமிழ்நாடு அணியின் பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தனர். குறிப்பாக சந்தீப் வாரியர் அபாரமாக பந்து வீசி மிசோரம் அணிக்கு நெருக்கடியை ஏற்படுத்தினார். மிசோரம் அணியின் ஆண்டர்சன் 12 ரன்களிலும் லால்கிரா டக் அவுட் ஆகியும் வெளியேறினார். இதனை போன்றுதான் CSK அணி வீரர் vijay shankar பந்து வீச்சிலும் ஈடுபட்டார். மேலும் அவர் 2 ஓவர்களில் 2 மைடன்கள் வீசி 2 விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினார். ஒரு கட்டத்தில் மிசோரம் அணி 37 ரன்கள் சேர்ப்பதற்குள் 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இந்த நிலையில்தான் நட்சத்திர வீரர் வருண் சக்கரவர்த்தியிடம் பந்து சென்றது. மேலும் அவர் தன்னுடைய மாயாஜால பந்து வீச்சை காட்டினார். வருண் சக்கரவர்த்தியின் சுழலுக்கு மிசோரம் அணி தாக்கு பிடிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தது. வருண் சக்கரவர்த்தி 5.2 ஓவர்களில் வீசி வெறும் 9 ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினார் வருண் சக்கரவர்த்தி. இதனால் பின் வரிசை வீரர்கள் அடுத்தடுத்து வருண் சக்கரவர்த்தி பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தனர். அதிகபட்சமாக அக்னி சோப்ரா 23 ரன்களும் மோகித் சங்கரா 17 ரன்களும் எடுத்தனர். இதன் மூலம் 21.2 ஓவர்கள் எல்லாம் மிசோரம் அணி 71 ரன்கள் மட்டுமே சேர்த்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மிசோரம் அணியின் ஸ்கோர் கார்டை பார்க்கும் போது பழைய காலத்து லேண்ட்லைன் போன் நம்பர்கள் போல் இருந்தது. இதனையடுத்துதான் 72 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கில் தமிழ்நாடு அணி களமிறங்கியது. நாராயண் ஜெகதீசன் அதிரடியாக விளையாடி 28 பந்துகளில் 46 ரன்கள் குவித்தார். இதில் 5 பவுண்டரிகள், ஒரு சிக்சர் அடங்கும். மற்றொரு தொடக்க ஆட்டக்காரனான துஷார் ரஹேஜா 32 பந்துகளில் 27 ரன்கள் சேர்த்தார். இதனால் 10 ஓவர் முடிவில் தமிழ்நாடு அணி விக்கெட் இழப்பின்றி 75 ரன்கள் எடுத்தது. இதன் மூலம் தமிழ்நாடு அணி விஜய் ஹசாரே கோப்பையில் 5 போட்டிகளில் விளையாடி 3 வெற்றி 1 தோல்வியை சந்தித்திருக்கிறது. தற்போது 14 புள்ளிகளுடன் தமிழ்நாடு அணி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. தமிழ்நாடு அணி இன்னும் ஒரு லீக் ஆட்டத்தில் விளையாட இருக்கிறது. இதில் வெற்றி பெற்றால் அரையிறுதி சுற்றுக்கு செல்ல முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய vijay shankar தற்போது ஐபிஎல் போட்டிக்காக CSK அணியில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தற்போது விஜய் ஹசாரே போட்டியில் விளையாடிய போது அவருக்கு சிறியதாக காயம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் இந்த காயம் காரணமாக மருத்துவமனை சென்ற போது அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழல் இருப்பதாக கருதப்படுகிறது. இதற்காக அவர் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகிறார் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் ஐபிஎல் போட்டியில் CSK அணியில் விளையாடுவாரா என்ற சந்தேகமும் எழுந்து வருகிறது. ஆனால் இது குறித்த அறிவிப்பு இன்னும் சில தினங்களில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK அணிக்கு தேர்வான vijay shankar பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.